ஒரு பெருமையான வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் எல்லாரோட விருப்பமாகவும் இருக்கு. ஆனா எது பெருமைங்கிறதுல தெளிவு இருக்கிறது ரொம்பவே அவசியம். நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் தான் பெருமிதமான வாழ்க்கையை பெற்றுத்தரும்னு நம்ம குழந்தைகளுக்கும் இள வயதிலேயே புரிய வைக்கணும். எது பெருமைங்கிறத ஒரு சின்ன கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனாக பிறந்து அமெரிக்க தேசத்தின் தன்னிகரில்லா தலைவராக ஜனாதிபதியாக உயர்ந்தவர் ஆபிரகாம் லிங்கன். அவர் மிகப்பெரிய அரசியல் தலைவராக உயர்ந்த பிறகும் எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒருவர் அவரை அவமதிக்க நினைத்தார். திரு லிங்கன் அவர்களே, உங்கள் தந்தையிடம்தான் எனது தந்தை ஷூ தைப்பது வழக்கம் என்று கிண்டலாக அவர் சொல்ல, தன்னை அவமதித்த அந்த மனிதரை பார்த்து சிரித்தார் லிங்கன். உழைத்து நேர்மையாக வாழ்ந்த என் தந்தையை நீங்கள் நினைவு கூர்ந்தமைக்கு மிக்க நன்றி. என் தந்தை தன் வாழ்வின் மூலம் எனக்கும் அதையே கற்பித்தார். அவரிடம் நான் நன்றாக ஷூ தைக்கும் வேலையை கற்றுக்கொண்டேன். உங்களுடைய ஷூ பீந்து விட்டால் என்னிடம் கொண்டு வாருங்கள். என் அன்பிற்கினிய தந்தை தைப்பது போல நேர்த்தியாக நானும் தைத்து தருகிறேன் என்று சிரித்தபடி லிங்கன் சொன்ன பதிலில் எது பெருமை என்பதை உணர்ந்தார் அந்த எதிர்க்கட்சி உறுப்பினர். எந்த தொழிலும் அவமானம் இல்லை, நேர்மையும் திறமையும் கொண்டு எந்த வேலையும் செய்வதே பெருமை என்பதை உணர்ந்தவர் லிங்கன். சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒருவர் உலக வல்லரசின் ஜனாதிபதியாக உயர்ந்ததை விட லிங்கன் மன உறுதியும் அயராத உழைப்பும் நற்பண்புகளுமே வரலாற்றில் பெருமையாக நிலைத்தன.